வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீது தொடுக்கப்பட்டிருந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்திருக்கின்றது. இந்த வழக்கின் தீர்ப்பு என்னவாக இருக்கும்? வைத்தியர் அர்ஜுனாவுடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கிறதா, அல்லது அப்படி பதவி பறிக்கப்படுகின்ற ஒரு நிலையை நீதிமன்றம் எடுத்திருக்கிறதா? வைத்தியர் அர்ஜுனாவுடைய பதவி பறிக்கப்பட்டால் வைத்தியர் அர்ஜுனாவுடைய அடுத்த நகர்வு என்ன போன்ற பல விடயங்கள் இன்று பிரதானமாக பேசப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீது பல வழக்குகள் இருக்கின்றன. அதுவும் குறிப்பாக மக்கள் சார்ந்த களங்களில் அவர் நடத்திய போராட்டங்களை மையப்படுத்தி பல வழக்குகள் இருக்கின்றன. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு வழக்கு வைத்தியர் அர்ஜுனாவுடைய பதவியை பறிக்கக்கூடிய வழக்கு. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தேர்தலில் நின்ற அந்த காலகட்டங்களில் அவர் குறிப்பிட்ட ஒரு அரசாங்க பதவியில் அவர் தொடர்ந்து கொண்டிருந்தார் என்பதை மையப்படுத்தி, எனவே பொய்யான தகவலை முன்னிலைப்படுத்தி அவர் இந்த தேர்தல் களத்தில் போட்டியிட்டு விட்டார் என்பதை மையப்படுத்திய ஒரு வழக்கு. இந்த வழக்குக்கான விசாரணைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இன்று அந்த வழக்கிற்கான விசாரணை இன்று வந்திருக்கின்றது. இந்த விசாரணைக்காக கலந்து கொள்வதற்காக வைத்தியர் சென்றிருக்கிறார். சென்றிருக்கக்கூடிய சூழலில் அவர் காணொலிகளை வெளியிட்டு விட்டு தான் சென்றிருக்கிறார். அந்த காணொலிகளில் நேற்று நடந்த பல விடயங்களை குறித்து பேசியிருக்கிறார். அது தற்பொழுது நமக்கு தேவையில்லாத ஒரு விடயம். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவருடைய வழக்கு இன்று எந்த நிலைமைக்கு வந்திருக்கிறது? அந்த வழக்கு இப்பொழுது அவருக்கு சிக்கலை உருவாக்கி இருக்கிறதா அல்லது அடுத்த நகர்வுக்கு கொண்டு சென்றிருக்கிறதா? இந்த வழக்கிற்கான விசாரணை இன்று நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கில் எதிர்தரப்பு வாதங்களை இன்று நீதிபதி கேட்டிருக்கிறார். அதாவது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய வாதங்களை கேட்கவில்லை, அவர்கள் சார்ந்த சட்டத்தரணியுடைய வாதங்களை இன்று அவர்கள் கேட்கவில்லை. எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள், அதை வழக்கு தொடுத்தவர்கள், மற்றவர்கள் அந்த சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை இன்று நீதிமன்றம் கேட்டிருக்கின்றது. வருகின்ற ஜூலை 2ஆம் தேதி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சார்ந்தவர்கள் என்ன கருத்துக்களை, இது சார்ந்து என்ன கருத்துக்கள் எடுத்து வைக்க இருக்கிறார்கள் என்பதை மையப்படுத்திய விசாரணை அல்லது அவர்களுடைய கருத்துக்களை கேட்கக்கூடிய களத்தை வருகின்ற ஜூலை 2ஆம் தேதி நீதிமன்றம் அதை நேரத்தை ஒதுக்கி கொடுத்திருக்கிறது. எனவே இன்றைய சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பதவி தப்பி இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் இங்கு ஒரு நம்பிக்கையை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைக்கின்றார். அந்த நம்பிக்கை என்னவென்றால், இங்கு இருக்கக்கூடிய நீதிமன்றம், இலங்கையில் இருக்கக்கூடிய நீதிமன்றம், அது தன்னிச்சையாக அதை தான் என்ன முடிவெடுக்கிறோம், அரசுடைய நிர்பந்தம் இல்லாமல் தங்களுடைய சுய முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நீதிமன்றங்களாக செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. எனவே என்னுடைய வழக்கில் ஒரு நியாயமான ஒரு பதிலை நீதிமன்றம் தரும் என்று நான் நம்புகின்றேன். ஒருவேளை என்னுடைய வழக்கில் எனக்கு எதிராக மாறிவிட்டது என்கின்ற சூழல் ஏற்பட்டால் அல்லது தற்காலிகமாக நான் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை தொடர முடியாது என்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டால் சுயேட்சை குழுவில் எனக்கு அடுத்ததாக அதிக வாக்குகளை பெற்றது கவுசல்யா அவர்கள். அவர் சுமார் 20,000 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். எனவே 20,000 வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய கவுசல்யா அவர்களை நான் நாடாளுமன்றத்திற்கு அனுப்புவதற்கான ஒரு சூழலை எடுத்து வைப்பேன் என்ற கருத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய வழக்கு இன்று ஒரு விசாரணை களத்தோடு நின்றிருக்கிறது. அது ஜூலை 2ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வர இருக்கிறது என்பது ஒரு ஆறுதலான ஒரு செய்தியாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனாவுடைய நாடாளுமன்ற பதவி பறிக்கப்பட வேண்டும் என்று ஒரு சூழல் உருவாகக்கூடிய பட்சத்தில் தமிழ் சொந்தங்கள் என்ன நிலையை எடுப்பார்கள் என்கின்ற ஒரு கேள்வியும் எழும்புகின்றன. நேற்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் செம்மணியில் நடந்த போராட்ட களத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார். அப்படி கலந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே ஒருவர் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான கருத்துக்களை பதிவிடுகின்றார். வைத்தியர் அர்ஜுனாவுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டவர், நீ சாவகச்சேரியில் தானே நீ இருக்க வேண்டும், இங்கு எதற்காக வருகிறாய் என்கின்ற கேள்வியை கேட்கின்றார். ஆனால் கேள்வியை கேட்ட பொழுது அங்கு இருந்தவர்கள் அவரை அந்த கேள்வி கேட்டவரை அந்த கூட்டத்திலிருந்து அப்புறப்படுத்தி அவரை வெளியேற்றி விடுகிறார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்த மட்டில் நான் எதற்கும் பயப்படவில்லை. கேள்வி கேட்டவர் என்னிடம் ஏதாவது ஒரு, அதாவது என்னை ஒரு வரம்பு மீறிய ஒரு பேச்சை என்னிடம் பேசி இருந்தால் அவரோடு எதிர்த்து சண்டை போடுவதற்கு நான் தயாராக இருந்தேன். ஒன்றில் வாழ வேண்டும், இல்லது வீழ்ந்து விட வேண்டும், இதுதான் என்னுடைய நிலைப்பாடு, இதில் யாருக்கும் நான் அஞ்சப்போவதில்லை என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் கோபமாக, அதாவது வைத்தியர் அர்ஜுனா இங்கு ஏன் வந்தாய் என்று கேட்டவர் யார் என்கின்ற கேள்விக்குள் போகின்ற பொழுது அது ஒரு சந்தேகமான ஒரு செய்தியையும் சொல்கின்றார்கள். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய கார் சாரதியாக அவர் இருக்கிறார் அல்லது வாகன ஓட்டியாக அவர் இருக்கிறார் என்று குறிப்பிடுகின்றார்கள். உண்மையிலே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தூண்டிவிட்டுதான் இந்த நபர் இப்படி தன்னுடைய உணர்ச்சி பொங்க பேசுவது போன்று வைத்தியர் அர்ஜுனாவுக்கு எதிராக களத்தில் இறங்கினாரா என்கின்ற கேள்விகள் வருகின்றன. இங்கு எதற்காக இந்த விடயத்தை சொல்கின்றேன் என்றால், வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக ஒருவர் திரண்டு வந்த பொழுது மக்கள் அனைவருமே அவரை அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு களத்தை எடுத்து நாங்கள் அனைவருமே வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஆதரவு என்கின்ற நிலைப்பாட்டை கொண்டு வந்து நிறுத்தி இருந்தார்கள். அப்படி என்றால் வைத்தியர் அர்ஜுனாவை மக்கள் நேசிக்கிறார்கள் என்கின்ற ஒரு விடயம் அங்கு தெள்ளத் தெளிவாக பதிவாகி இருந்தது.
இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் நாடாளுமன்ற பதவியை துறக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டால் மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா என்றால் கண்டிப்பாக அது போராட்ட வடிவத்திற்கு அது மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் நிஜம். மக்களை பொறுத்த மட்டில் அவர்களிடம் ஒரே ஒரு நம்பிக்கை தான் இருக்கிறது. நமக்காக ஒருவர் பேசுவதற்கு இருக்கிறார் என்றால் அது இந்த வைத்தியர் அர்ஜுனா தான். எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு அவருக்கு எதிர்ப்பு வந்தாலும் மக்கள் சார்ந்த கருத்துக்களை தொடர்ச்சியாக அவர் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் இருந்தால் மட்டும்தான் தமிழர்களுக்கான ஒரு களம் நாடாளுமன்றத்தில் பேசப்படும் என்கின்ற ஒரு நினைப்பு பரவலாகவே எல்லா மக்களிடமும் இருக்கிறது, தமிழ் மக்களிடம். எனவே வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்ற பதவியில் தொடர வேண்டும் என்கின்ற நிலைப்பாடுதான் பெரும்பாலானவர்கள் மத்தியிலும் இருக்கின்றது. இப்பொழுது நீதிமன்றம் ஒவ்வொரு நாளும் இன்று விசாரணை, நாளை விசாரணை, வைத்தியருடைய பதவி பறிக்கப்பட்டு விடுமா என்கின்ற ஒரு பீதி கிளப்பப்பட்டு கொண்டிருந்தால் கூட முடிவு வைத்தியர் அர்ஜுனாவிற்கு சாதகமாக வரும் என்பதாகத்தான் நம்மாலும் கணிக்க முடிகின்றது. காரணம், அந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட சில விடயங்கள் தெரியும். ஒரு மனிதன் மக்களுக்காக களத்தில் நின்று போராடுகிறான். இவருடைய நாடாளுமன்ற பதவியை பறித்து அந்த மக்களுக்காக பேசக்கூடிய ஒருவரையும் நாம் இழப்பது என்பது அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகமாக அமைந்துவிடும். எனவே சட்டத்தின் அடிப்படையில் என்ன உண்மைகள் இருக்கிறதோ அதனை முன்னிலைப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா செயல்படுவதற்கான களங்களை கொண்டு செல்வதற்கான ஒரு வடிவத்தை நாம் எடுப்போம் என்றுதான் நீதிபதிகள் எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. இங்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நான் கௌசல்யா அவர்களை நான் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லக்கூடிய விடயங்கள் அனைத்துமே ஏற்புடையதாக இருந்தால் கூட சகோதரி கௌசல்யா அவர்கள் கூட திறன்பட்டவர்களாக தான் செயல்படுவார்கள் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் கூட வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் பெரும்பாலானவர்களுடைய நம்பிக்கை. நீதிமன்றமும் அந்த நம்பிக்கையை தான் உறுதிப்படுத்தும் என்பதுதான் நிஜம். வழக்கு சென்று கொண்டுதான் இருக்கும். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா தான் நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்வார் என்பதுதான் நாம் அறிந்த வகையில் உள்ள உண்மை. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.